பிப்டீன் இயர்ஸா இது சொல்லிட்டு இருக்கோம். பிப்டீன் இயர்ஸா இந்த ஹோல் டீப் ஸ்டேட் சொல்லிட்டு பகவான் நித்யானந்த பரமசிவம் மேல அந்த மார்ஃப்ட் டீப் ஃபேக் வீடியோ பண்ணோட்ல இருந்து நாங்க சொல்லிட்டு இருக்கோம். கோர்ட்ல இருந்து யூஎஸ்ஏ கோர்ட்ல இருந்து தீர்வு கூடி வந்தாச்சு. அது வந்து கம்ப்ளீட்லி மார்ஃப் வீடியோ. அதுக்கு ஒரு அறுபது டெக்னிக்கல் ரீசன்ஸ் கூடி சொன்னா court, F B I level technical experts அதான் யாருமே அது மீடியால கொண்டு வரல. இப்போ இப்போ நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியுமே, top biggest news happening in the world என்னது? ட்ரம்போட ட்ரம்போட டூ தௌசண்ட் நைன்டீன்ல அந்த ஹோல் ஸ்பை கேட் அது மொத்தமாவே ஃபேக் சொல்லிட்டு இப்போ எல்லாரும் டீப் ஸ்டேட் டீப் ஸ்டேட் சொல்லி எல்லாருக்கும் இப்போ தெரிய வருது. ஏன்னா அங்க ட்ரம்ப், மஸ்க் இவெல்லாம் பேசுறா சொல்லிட்டு இவ்வளவு பெரிய லெவல்ல ஒரு நடக்காத விஷயத்த பண்ணி நிரூபிச்சுட்டா. ஆனா இப்போ எல்லாமே வெளியில வருது. இப்போ எல்லாருக்கும் புரியுறது power of deep fake, power of deep state. இது ரெண்டும் தான் பகவான் நித்யானந்த பரமசிவம் மேல பிப்டீன் இயர்ஸ் முன்னாடி அட்டாக் பண்ணிருக்கா. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் சுவாமிஜியை விட்டா எந்த அளவுக்கு ஹிந்துவிசம் ரிவைவ் பண்ணுவா.